நமக முருகாசரணம். திருவோண விரதம். துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பம் பெருக விரதமிருந்து வழிபடுங்கள். திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியது. ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் வரும் நாளில் திருவோண விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. பெருமாளின் நட்சத்திரமாக திருவோணம் சிறப்பித்து கூறப்படுவதால் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுவது பல்வேறு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். குறிப்பாக சந்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது. திருமாலின் பத்து அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தபோது திருவோண நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார். மேலும் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த அவதரித்த பூமி பிராட்டியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்ததும் பங்குனி மாத திருவோண நாளில்தான். அதைத் தொடர்ந்து திருமணம் நடைபெற்றதும் ஐப்பசி மாத திருவோண நாளில்தான். விரதத்தின் முக்கியத்துவம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளில் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுண்டத்தை அடைவார்கள். குழந்தை இல்லாதவர்கள் விரைவில் குழந்தை வரம் பெறுவார்கள். திருவோண விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் சந்திரனின் அருள் பெற்று அவரால் உண்டாகும் தோஷங்கள் விலகி இனிமையான வாழ்வு கிட்டும். மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு வந்தால் ஏழு பிறவியிலும் பதினாறு வகையான செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகம். விரதம் மேற்கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். திருவோண நாளில் காலையில் குளித்துவிட்டு அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையில் துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபடலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே எடுத்துக்கொண்டு பெருமாளை பற்றிய பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். பூஜையில் துளசி தீர்த்தம் வைத்து அந்த தீர்த்தத்தை பருகவே பருகு பருகி வேண்டிக் கொள்வது மிகவும் விசேஷமானது. மாலையில் நெய்விளக்கு ஏற்றி கற்கண்டு நெய்வேத்தியம் செய்து பெருமாளை வழிபடவும். அன்றைய தினத்தில் மாலையில் சந்திர தரிசனம் செய்து சந்திர தோஷம் நீங்கி சந்திரனின் அருளை முழுமையாக பெறலாம். இரவில் பால் மற்றும் பழம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யவும். திருவோண விரதத்தின் பலன்கள்: வாழ்வில் கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். மனக்குறைகள் அகன்று சந்தோஷமான வாழ்க்கை அமையும். துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பங்கள் பெருகும். திருமணத்தடை உள்ளவர்கள் விரைவில் நல்ல வரன் பெறுவர். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பேறு பெறுவர். உறவினர்களிடையே பகை அகலும். மனம் சீராகும். கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் சந்திர திசை நடப்பவர்கள் பெருமாளை தரிசித்து வழிபடுவதால் சிறப்பு பலன்களை பெறுவர். நன்றி.